அரசு ஊழியர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் முதல் பதினோராயிரம் ரூபாய் வரை சம்பளம் உயர்வு மாநில அரசு அறிவிப்பு. குஜராத் மாநிலத்தில் உள்ள மேல்நிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்க மாநில கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. அதன்படி மாநில மானியம் பெறும் மேல்நிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் நிலையான ஊதியம் பெறும் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இல்லாத ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் முதல் பதினோராயிரம் ரூபாய் வரை சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளதாக மாநில கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேலும் இந்த சம்பள உயர்வு கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும் எனவும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசின் இந்த சம்பள உயர்வால் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு ஆசிரியர்கள் பலன் பெறுவார்கள். மேலும் இருபத்தோராயிரத்து நூறு ரூபாய் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளம் பெறும் ஆசிரியர்களுக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும் எனவும் முப்பத்தோராயிரத்து முன்னூற்று நாற்பது ரூபாய் சம்பளமாக பெறும் ஆசிரியர்களுக்கு நாற்பத்தோராயிரத்து எண்ணூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்பட இருப்பதாகவும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.